இந்த தம்பி சின்னதுரை நாங்குநேரி என்ற பகுதியை சேர்ந்தவர். நீங்களாம் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, சில பிரச்சனைகளின் காரணமாக அவர் தாக்கப்பட்டார். தாக்கப்பட்டார்னா ரொம்ப பயங்கரமாப்பா, மிக மிக கடுமையாக தாக்கப்பட்டார். தாக்கப்பட்ட பிறகு தமிழக அரசு என்ன செய்தது என்றால், அவர் வள்ளியூர்ன்ற பகுதியில் இருக்கிறவர், பாளையங்கோட்டை பகுதியில் அந்த குடும்பத்துக்கே ஒரு வீடு தங்குவதற்கு கொடுத்து வேற ஒரு பள்ளியில அந்த பையனை சேர்த்தாங்க. ஆனா உடனடியாக போய் சேர முடியுமா? ஏன்னா பல நாள் மருத்துவமனையில் இருந்தார். தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து, நீங்க யோசிச்சு பாருங்களேன், +2லாம் படிக்கிற போது ஒரு 2 நாள் 3 நாள் நீங்க லீவ் எடுத்தீங்கனாலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா பாடம் அவ்வளோ வேகமா போயிட்டு இருக்கும். அதற்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துட்டு அந்த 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 பையனுக்கு பாருங்க, இன்னொரு பெரிய பிரச்சனை, +2ல போய் ஸ்கூல் மாத்துறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டம். நம்ம கூடவே இருந்த நண்பர்கள், பழகின ஆசிரியர்கள், பழகின ஊரு, இருந்த பழகின வீடு எல்லாத்தையும் விட்டு புதுசாதான் ஒரு செடியை ஒரு மண்ணில இருந்து எடுத்து இன்னொரு மண்ணுல நடுவது போலத்தான். ஆனால் அந்த மாணவர் தான் இன்றைக்கு 460 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்து, நடுவில் இவ்வளவு நாள் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமும் இங்கிலீஷ்ல எனக்கு நினைவு சரி இருந்தால் 93 மார்க் எடுத்திருக்காரு அந்த தம்பி. இதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை. அவரை இன்டர்வியூ பண்றாங்க. அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் படிச்சு மார்க் வாங்கினது இன்னும் கூட வாங்கியிருப்பேன், இது நடக்கலைன்னா இந்த அளவு வாங்கினது மகிழ்ச்சி. ஆனா யார் எந்த மாணவர்கள் என்னை தாக்கினார்களோ அவர்களும் நன்கு படித்து நல்ல மதிப்பெண் வாங்கணும்னு சின்னதுரை சொல்லி இருக்கிறார். உண்மையிலே அதை கேட்டப்போ நான் மோட்டிவேட் ஆனேன். உங்களை நாங்க வந்து மோட்டிவேட் பண்ணல, உங்களை பார்த்து தான் நாங்க மோட்டிவேட் ஆகணும். அசுரன் படம் எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த கடைசி வசனத்தை என்னால் மறக்கவே முடியாது. அந்த கதையினுடைய தலைவராக நடித்து அவர் தன்னுடைய மகனை பார்த்து சொல்லுவார், சிதம்பரம், நம்ம கிட்ட காடு இருந்தா பிடுங்கிப்பாங்கடா, காசு இருந்தா எடுத்துப்பாங்க, படிப்பு இருந்தா யாரும் எடுத்துக்க முடியாது. நீ அதனால படி, படிச்சுட்டு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அங்க உக்காந்தப்புறம் அவங்க உனக்கு செஞ்சதை நீ அவங்களுக்கு செய்யாதன்னு ஒரு வசனம் இருக்கும், நீங்க மறந்துட மாட்டீங்க. உயர்கல்வி உங்களுக்கு எதை தரும் என்றால் அதைத்தான் தரும். உங்களுக்கு யாரெல்லாம் தவறு செய்தார்களோ, உங்களை யாரெல்லாம் அவமானப்பட்டு நிற்க வைத்தார்களோ, அவர்கள் முன்னாலே எழுந்து நிற்கின்ற தெம்பையும் துணிவையும் துணிச்சலையும் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு பிறகு உங்க குடும்பத்துக்கும் உங்க உற்றாருக்கும் சுற்றாருக்கும் நண்பருக்கும் எது கொடுக்கும் என்றால் உயர்கல்வி ஒன்றுதான் கொடுக்கும்.
முதல்ல இந்த விஷயத்தை நான் சொன்னாதான் பின்னாடி வருகிற வல்லுநர்கள் உங்களுக்கு இந்தந்த துறை இருக்குன்னு சொல்ற போது உங்களால் அதோடு உங்களை இணைத்து கொள்ள முடியும். முதல்ல அந்த உயர்கல்வியை பெறுவதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு எல்லா உரிமைகளும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை மனதளவில் ஒரு உறுதியோட நினைச்சுக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப அதிகங்க, நமக்கு எப்படிங்க அப்படின்ற எண்ணம் ஏதாவது ஒரு வேளை உங்களுக்கு இருந்தா, இந்த ஹால்லேருந்து வெளியில போவீங்கல்ல, சாப்பிட்றதுக்கோ டீ குடிக்கிறதுக்கோ இல்லை ப்ரோக்ராம் முடிஞ்ச உடனே, அந்த எண்ணத்தை இங்கேயே கசக்கி போட்டுட்டு வெளியில போங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த உயர்கல்வியில் எந்த துறை உங்கள் மனதுக்கு பிடித்திருக்கிறதோ அதில் சாதனை செய்வதற்காக கிளம்பி இங்கே வந்திருக்கின்றீர்கள் என்பதை முதலில் மனசுல வச்சுக்கோங்க.